ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் Amman Arul TV நேயர்கள், ஆன்மீக அன்பர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல். இப்ப அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் அக்டோபர் மாதத்திற்கான பலாபலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் மிகவும் தெளிவாக பார்க்க போறோம். மூன்று விதமான கிரக பெயர்ச்சிகள் இந்த அக்டோபர் மாதத்துல இருக்குது. சூரியன், புதன், சுக்கிரன் அப்படிங்கிற மூன்று கிரகங்களின் பெயர்ச்சிகளோட சேர்த்து என்னென்ன பலாபலன்கள் இருக்குது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடு உகந்ததாக இருக்கும், நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்குது, ஒவ்வொரு ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கும் நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி விரிவா தெளிவா நம்ம பார்க்கறதாக இருக்கிறோம். இப்ப இந்த அக்டோபர் மாதத்துல வேற என்ன சிறப்பு விசேஷங்கள் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, அக்டோபர் ரெண்டாம் தேதியே பார்த்தீங்கன்னா மகாலய அமாவாசை அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. அமாவாசை அப்படின்னு எடுத்துக்கிட்டா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். முன்னோர்கள் வழிபாடு, பித்ருக்கள் வழிபாடு அப்படிங்கிறது செய்யறது, குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கு மிகவும் உகந்த நாள். அடுத்து பாருங்க, அக்டோபர் மூணாம் தேதி அப்படிங்கிறது நவராத்திரி ஆரம்பம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது அந்த காலகட்டத்துல இருக்குது. அக்டோபர் பதினேழு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னாக்க பௌர்ணமி திதி வருது. பௌர்ணமி திதி வருது. திரு அண்ணாமலையாரை வழிபடக்கூடிய, அம்மன் அருளையும் பெறக்கூடிய மிகவும் முக்கியமான ஒரு அமாவாசை திதி அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்க அக்டோபர் பதினேழாம் தேதி வருது. அக்டோபர் இருபத்தொன்னு இருபத்தி நான்கு அப்படிங்கிறது சுபமுகூர்த்த தினங்களா ஐப்பசி மாசத்தோட அக்டோபர் மாதத்துல ஐப்பசி மாதம் தொடக்கத்திலே வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அக்டோபர் இருபத்தி எட்டு வாஸ்து நாளாக இருக்குது. பார்த்தீங்கன்னா வாஸ்து பூஜை செய்யறதுக்கும் அதே மட்டும் இல்லாம புது வீடு கட்டுறதுக்கான ஒரு நல்ல தொடக்கம் அப்படிங்கிறத இடம் குறிக்கிறது. பூஜை செய்யறது ஒரு தொடக்க நாளாக இதை நீங்க பயன்படுத்திக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்க அக்டோபர் முப்பத்தொன்னு அப்படிங்கிறது தீபாவளி பண்டிகை அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. ஒரு சிறப்பான பண்டிகை நிகழ்வு அப்படிங்கிறது வருது. ஸோ இப்படிப்பட்ட சிறப்புகள் தான் இந்த மாதத்துல இருக்குது. இப்ப அக்டோபர் மாதத்துல ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத விரிவா டீட்டெயில்டா இப்ப நம்ம பார்க்கலாம். இப்போ உங்க ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறதை பார்ப்போம். மேச ராசி, காலச்சக்கரத்தின் முதல் ராசியான மேச ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க செவ்வாய் பகவானோட ஆதிக்கம் நிறைந்த ஒரு ராசி. எதுலையும் வேகமான ஒரு செயல்பாடு, ஆமா எடுத்துக்கொண்ட ஒரு முயற்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப அதிக தீவிரமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு கொண்ட ஒரு ராசி தான் நம்ம மேசராசி. இப்ப மேசராசியை பொறுத்த வகையில கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ராசிநாதன் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஆரம்ப காலகட்டத்துல மூன்றாம் இடத்துல இருக்கிறார். அடுத்து பாத்தீங்கன்னா அக்டோபர் இருபதாம் தேதிக்கு மேல செவ்வாய் பகவான் நான்காம் இடத்துல நீச பகதி அடைகிறார், நீசமாகிறார். அடுத்து பாருங்க, இரண்டாம் இடத்துல குரு பகவான் வக்ரகதி நிலையில இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அடுத்து உங்களுடைய ராசியிலிருந்து ஆறாம் இடமான கன்னி ராசியில சூரியன், புதன், கேது இருக்காங்க. அடுத்து உங்களுடைய ராசியிலிருந்து ஏழாம் இடத்துல சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். அடுத்து உங்களுடைய ராசியிலிருந்து பதினோராம் இடத்துல பார்த்தோம் அப்படின்னா சனி பகவான் வக்ரகதி நிலையில இருக்கிறார். பனிரெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார். இது இல்லாம இந்த காலகட்டத்துல புதன் பெயர்ச்சி ஆகிறார். அக்டோபர் பத்தாம் தேதி புதன் பார்த்தீங்கன்னாக்க துலாம் ராசிக்கு வர்றார். அதே போல அக்டோபர் பதிமூன்றாம் தேதி இரு துலாம்ல இருக்கக்கூடிய சுக்கிரன் விருச்சிக ராசிக்கு மாறுறார். இப்படிப்பட்ட மாற்றங்களோட இந்த மாற்றத்திற்கு ஏற்றாற் போல இந்த மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க, ஃபர்ஸ்ட் வேலை, தொழில், வருமானம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். வேலை, தொழில், வருமானம் எப்படி இருக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, வேலையை பொறுத்த வகையில ஒரு பெரிய இஷ்யூஸ் அப்படி அப்படிங்கிறது மாதிரி சொல்லிட முடியாது. ஆனா அதி தீவிரமான முயற்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதாவது என்னன்னா உழைப்பு அதிகமா இருக்கும் இந்த காலகட்டத்துல. உங்களோட உழைப்பு ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். சிறிது அலைச்சல் திருச்சலோட இருந்தாலும் வேலை வியாபாரத்துல ஒரு பெரிய குறை ஒன்றும் இல்லை. அது மட்டும் இல்லாம வியாபாரத்துல லாபம் குறையலாமே தவிர வியாபாரத்துல எந்த குறைபாடும் இல்லை. ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு ஒரு தொழிலதிபதியா இருக்கக்கூடிய சனி பகவான் பதினோராம் இடத்துல வக்ரகதி நிலையில இருக்கிறதுனால என்ன நடக்குது அப்படின்னா, தொழில் சார்ந்த முயற்சிகளும் தொழில் சார்ந்த உழைப்பும் அதிகமா இருக்கும். அதே போல வேலை அப்படிங்கிற ஒரு விஷயமும் அதிகமான வேலை பளு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குமே. பத்து வருமான குறைபாடு அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லை. அந்த மாதிரி ஒரு நல்ல அமைப்பு தான் ஏற்பட்டிருக்கு. அதே நேரத்துல இந்த காலகட்டத்துல புது தொழில் தொடங்குறது அப்படிங்கிறது அக்டோபர் மாதத்துல தொடங்குறது அப்படிங்கிறது உங்களுடைய சுய ஜாதகம் அப்படிங்கிற ஒரு விஷயம், என்ன தசாபுத்தி அமைப்புகள் இருக்குது, போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு புது தொழில் தொடங்குறதா அப்படிங்கிற ஒரு விஷயத்த தாராளமாக தொடங்கலாம். வியாபாரம் சார்ந்த விஷயத்திலையும் புது ஈடுபாடு செலுத்துறது, புது யுக்திகளை கையாளுறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நீங்க பயன்படுத்தலாம். ஏன்னா இது ஒரு நல்ல காலகட்டம் தான். ஆமா, அடுத்து பாருங்க, வேலை பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். இப்ப வேலை சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குது அப்படின்னா, வேலைக்குடைய அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் உச்ச நிலையில தான் இருக்கிறார். கேதுவோட பிடியில உச்ச நிலையில தான் இருக்கிறார். ஐந்தாம் அதிபதி கூட சேர்ந்து தான் இருக்காரு. புத ஆதித்ய யோகத்துல தான் இருக்கிறார். அப்ப வேலை அப்படிங்கிற ஒரு விஷயம் நல்லா போய்கிட்டு இருக்கு அப்படின்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. வேலை இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. குறிப்பா உறுதியா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வேலை அப்படிங்கிறது கண்டிப்பா உண்டு, வேலை கிடைக்கும். சரி, வேலை பதவி உயர்வு அங்கீகாரங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் வேலையில கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்துல உண்டு, அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கு, திருமணம் மற்றும் குடும்ப உறவுகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, குடும்ப உறவுகள்ல ஒன்றும் பெரிய குளறுபடிகள்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா குடும்பாதிபதி உங்களுக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் ஏழாம் இடத்துலதான் வந்து அமர்றார். அப்போ ஒரு நல்ல ம ஆட்சி பலம் பெற்று நல்லா தான் இருக்கிறார். அப்ப குடும்பத்தின் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய காலகட்டம், குடும்பத்தில் வருமானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நல்லா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அது மட்டும் இல்லாம குடும்பத்துல எந்த வித விட பிணக்குகள், சண்டை சச்சரவுகள், வெறுப்பு, பொறாமை இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். மகிழ்ச்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அங்கீகரிக்கக்கூடிய காலகட்டம், அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். அப்ப குடும்ப உறவுகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் நல்லாதான் இருக்குது. திருமணம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக கைகூடும், தாராளமாக நீங்க பேசலாம். திருமணத்திற்கு எடுத்த முயற்சிகள், நீண்ட நாள் திருமண தடைப்பட்ட திருமணங்கள்லாம் திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். சரி, மாணவர்கள் இளைஞர்களுக்கெல்லாம் படிப்பு சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கு அப்படின்னா, படிப்பு சார்ந்த விஷயங்கள் நல்லா தான் இருக்கு. படிப்பு சார்ந்த விஷயத்துல எந்த குறைபாடும் இல்லை, நல்லா இருக்கு. நினைச்ச விஷயத்த நினைச்ச மாதிரி படிக்கலாம், படிப்புக்கான உதவிகள் கிடைக்கும். அதே போல படிப்புக்கு நீங்க எப்போதும் இல்லாத அளவுக்கு புது விஷயங்களை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி படிக்கக்கூடிய காலகட்டம், குழந்தைகள் நல்லா படிக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. அடுத்து பெண்கள் இல்லத்தரசிகள், அப்பா இப்பதான் கொஞ்சம் நிம்மதி அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். அக்கம் பக்கத்துல இருந்த சிக்கல்கள், அதே போல குடும்ப உறவுகள்ல இருந்து வந்த சிக்கல்கள், மாமனார் மாமியார் ஆளாளுக்கு ஒரு வேலை சொல்றது, ஆளாளுக்கு ஒரு விஷயத்தை பத்தி பேசுறது, குறை பேசுறது அப்படிங்கிற விஷயமெல்லாம் மாறி அக்கம் பக்கத்துல இருந்து சில பாராட்டுக்களும் அதே நேரத்துல குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கிய குறைபாடு ஏதேனும் இருக்கா அப்படின்னா, ராசிநாதன் பாத்தீங்கன்னா நாலாம் இடத்துல போய் நீசகதி அடைகிறார். அக்டோபர் இருபதாம் தேதி நீசகதி அடைகிறதுனால உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது அக்டோபர் இருபதாம் தேதிக்கு மேல கொஞ்சம் வயது மூத்தவர்கள் மட்டும் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கணும். என்ன விதமான கவனம் எடுத்துக்கணும் அப்படின்னா, அதாவது கழுத்து சார்ந்த வலி, தோள்பட்டை சார்ந்த வலிகள், அதே போல நெஞ்சு, அதாவது சாப்பாடு, சாப்பிட்ட சாப்பாடு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஆஹ் ஜீரணமாகாத சில சின்ன சின்ன விஷயங்கள் வந்து போகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. மற்றபடி பெருசா ஒன்றும் பாதிப்பில்லை. சில பேருக்கு தைரிய வீரிய குறைபாடு ஏற்படும். அவங்களோட சுய ஜாதகத்துல செவ்வாய் பகவான் ராசிநாதன் சிறப்பா இல்லை அப்படின்னா கொஞ்சம் தைரிய குறைபாடுகள் ஏற்படும். எதுலையும் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் கொஞ்சம் தடைபடக்கூடிய காலகட்டமா இருக்கும். அது வந்து ஒரு குறிப்பிட்ட காலம்தான் இருக்கும். உங்களுடைய தசாபுத்தி நல்லா இருந்துச்சுன்னா அந்த பாதிப்பும் உங்களுக்கு இருக்காது இருக்காது. பெரிய லெவல்ல ஒன்றும் பெரிய பாதிப்புகள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இல்லை. ஏன்னா நான்காம் இடம் அப்படிங்கிறதுனால. ஆமா, அதே நேரத்துல பாத்தீங்கன்னாக்க வேற என்ன சிறப்புகள் இருக்கு அப்படின்னா, வெளிநாடு வெளியூர் பயணங்கள் போகலாமா அப்படின்னா தாராளமாக இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி வெளிநாடு வெளியூர் பயணங்கள் போறதுக்கு ஒரு நல்ல அமைப்பு தான் இருக்குது. ராகு பகவான் இருக்கிறார், அவர் நல்ல அமைப்புல தான் இருக்கிறார். அது மட்டும் இல்லாம எட்டுக்குடையவன் நான்காம் இடத்துக்கு செல்றார். அப்ப இடம் விட்டு இடம் போறது அப்படிங்கிற ஒரு விஷயம், பயணங்கள் செய்யற விஷயம். ஒன்பதாம் அதிபதி ரெண்டுல குரு வக்ரம் பெற்று இருக்கக்கூடிய வருமானத்திற்காக வெளிநாடு வெளியூர் பயணங்கள் போறது, வேலைக்காக தொழிலுக்காக போறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாகத்தான் இருக்குது. அடுத்து உங்களுடைய ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். இப்ப நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அஸ்வினி நட்சத்திரம் கேதுவின் ஆதிக்கம் நிறைந்த ஒரு நட்சத்திரமா இந்த நட்சத்திரம் இருக்குது. இப்ப இவங்களுக்கு வேலை சார்ந்த விஷயங்கள், வருமானம் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் முன்னேற்றம் கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு காலகட்டம். ஆமா, எதிர்பார்த்த அளவுக்கு முயற்சிகள் இனிமே உங்களை நீங்க செய்யலாம். ஏன்னா ராசிநாதன் புதன் பகவான் உச்ச நிலையில உங்க கூட இருக்கார். அப்ப இந்த காலகட்டத்துல உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய உடல், அதே நேரத்துல கொஞ்சம் முயற்சிகள் செழிக்கக்கூடிய, புத்திசாலித்தனமா ஒரு விஷயத்தை அணுகக்கூடிய நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. ஒரு நல்ல அமைப்பு தான் ஏற்பட்டிருக்கு. அடுத்து பாருங்க, சுக்கிரன், அதாவது பரணி நட்சத்திரம். சுக்கிரன் ஆதிக்கம் நிறைந்த ஒரு நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். இந்த பரணி நட்சத்திரம் அப்படின்னா பரணி நட்சத்திரத்தில் பிறந்தால் தரணி ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்ற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஜோதிடத்துல உண்டு. என்ன காரணம்னா உழைப்பு சார்ந்த விஷயத்தை அதிகப்படுத்துறதும் அதே நேரத்துல வருமானம் சார்ந்த விஷயத்துல போக்கஸ்டா இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்கள்கிட்ட எப்போதுமே உண்டு.
அப்ப வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய காலகட்டமா இது இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக குடும்பத்தின் வருமானம் மகிழ்ச்சியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். திருமணம் ஏற்பாடுகள், திருமணம் நடக்காதவங்க திருமண ஏற்பாடுகள் நடக்கக்கூடிய காலகட்டம். திருமண அமைப்புகள் கைகூடி வரக்கூடிய நல்ல அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. கூட்டு தொழில் அப்படிங்கிற ஒரு விஷயம் நல்லா இருக்கும். வேலை அமைப்புகள் நல்லா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அடுத்து கார்த்திகை நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். கார்த்திகை நட்சத்திரத்தை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னாக்க அரசு சார்ந்த வேலை, அரசு சார்ந்த உதவி, அரசு சார்ந்து எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் தான் அமைஞ்சிருக்கு. அதே போல தந்தை உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல வேலை தொழில் சார்ந்த அங்கீகாரங்கள், வேலை தொழில் சார்ந்தப்பட்ட முயற்சிகள்லாம் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. என்ன விதமான வழிபாடு செய்யலாம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில செவ்வாய்க்கிழமைகள்ல முருகன் வழிபாடும் வியாழக்கிழமைகள்ல குரு பகவான் வழிபாடும் தொடர்ச்சியா செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கை மிகவும் சிறப்பாக அமையக்கூடிய இந்த மாதம் அப்படிங்கிறது சிறப்பா இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. வாழ்த்துக்கள்.